ஆனை இருக்குது.
இருக்குங்க.
ஆமாம், ஆனை தொல்லை தான் பயங்கர தொல்லைங்க.
ஓ,
ஆனால் இந்த ஏரியாத்தில் வந்து ஆனை வரும். எல்லாம் கரடி போ எருமை எல்லாமே இருக்குது. பகலுக்குள்ள தொல்லை இல்லை, நைட்டுக்கு மட்டும் தொல்லை தான்.
ஆ ஓ
வயசு 80 ஆச்சு. ஏன்னா இப்படி போனால் நடந்து போகணும் வண்டியில்.
ஆ ம் ஆ ஆ
ஆனை வருது, ஆனை வருது, புலி வருது. ஆனால் நம்ம ஒரு தொந்தரவு பண்ணுறது எல்லாம் ஜாதி வருது.
ஓ, சரி சரி.
ஆனையில நைட்டு கூட வந்து போச்சு.
அனைவருக்கும் வணக்கம். நான் Jayaraj. Welcome to my channel Karamadai Jais Trip. இப்போ kotagiri மலையோட கடைசி கிராமமான samakkudal அப்படிங்கிற கிராமத்தை பார்க்குறதுக்காக நான் இப்போ vakkanamaram அப்படிங்கிற கிராமத்துலேருந்து போயிட்டுருக்கேங்க. என்னோடய சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைமாக விசிட் பண்ணியிருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷனையும் செலக்ட் பண்ணிக்கங்க. அப்போ தான் இது மாதிரியான வீடியோ பதிவுகள் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் போட்டுங்க. நம்ம கண்ணுக்கு தெரியாத கிராமங்கள் நிறைய இருக்குதுங்க. அப்படிப்பட்ட கிராமங்களை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து நம்ம கண்ணுக்கு தெரியாத, நம்மளுக்கும் தெரியாத, நம்மளை மாதிரி இருக்கிற நிறைய மக்களுக்கு தெரியாத கிராமங்கள்லாம் நிறைய இருக்குது. அங்கேயும் நம்ம மாதிரியான மக்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கணுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக என்னோடய சேனலுக்கு விசிட் பண்ணி பாருங்கள். அது வந்து மெயினாக வந்து மலை கிராமங்கள், யானைகளும் கரடிகளும் சிறுத்தைகளும் அதிகமாக இருக்க மலை கிராமங்கள். அந்த மாதிரியான மலை கிராமங்களில் மக்கள் வந்து எப்படி வசிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான தகவலை நம்ம வீடியோ மூலமாக சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த வீடியோவில் நம்ம வந்து samakkudal அப்படிங்கிற கிராமத்தை பற்றி பார்க்க போகிறோங்க. இங்கே வக்கணமரத்துலேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தான் அப்படின்னு சொன்னாங்க. இது வரைக்கும் நான் போனதில்லை, இப்போ தான் ஃபஸ்ட்டாக போயிட்டுருக்கேன். போய் பார்ப்போம். இங்கே தான் ஒரு 1, 2 வீடு தெரியுது. நான் ரெண்டு வீட்லேயும் ஆள் இல்லை. அதான் வீடு பூட்டியிருக்கு. மேக்ஸிமம் இன்றைக்கி சண்டேங்கிறதுனால எல்லா மளிகை செலவுகளை வாங்குறதுக்காக போயிடுறாங்க. கீழே ஒரு வீடு இருக்குது.
நம்ம வந்து 6 நாள் வேலைக்கு போயிட்டு ஒரு நாள் வந்து இந்த மாதிரியான கிராமங்களை பார்க்குறோம். அதே மாதிரி தான் இந்த கிராமத்தில் இருக்க மக்கள் வந்து 6 நாள் வேலைக்கு போயிட்டு ஒரு நாள் மளிகை செலவு நல்லது கெட்டது அப்படின்னு நடக்கிற நிகழ்வெல்லாம் பார்க்குறதுக்காக போயிடுறாங்க. நம்ம போகும்போது சில மக்களை மட்டும்தான் பார்க்க முடியுது. இருந்தவங்கள பார்த்து அந்த கிராமத்தை பற்றி கேட்டு தெரிஞ்சு வீடியோ நான் பதிவு பண்ணிட்டுருக்கேங்க. ஃபுல்லாகவே வந்து காப்பி தாங்க. இங்கே சுற்றியுமே பார்த்தீங்கன்னா பார்த்த வரைக்கும் ஃபுல்லாக காப்பி தாங்க இருக்குங்க. பாருங்கள், ஃபுல்லாக காப்பி தோட்டங்களா பாருங்கள், ஃபுல்லாகவே காப்பி தோட்டங்கள். காப்பி, குறுமிளகு, வேறு என்ன என்னமோ மரம் இருக்குது. இது வந்து பலாப்பழ மரம், பலா மரம். இந்த பக்கம் ஏதோ சில மரங்கள் இருக்குது. இந்த மரத்தோட பேர்லாம் நம்மளுக்கு கரெக்டாக தெரியல. இதுதான் வந்து kotagiri மலையோட கடைசி கிராமம். இதுக்கு அடுத்தபடியாக நம்ம பார்த்தோம்னா தெங்கு மரடா தாங்க. தெங்கு மரடா வந்து போகிறதுக்கு இதில் வந்து வழி இப்போ இல்லை. ஏதோ வீடு ஒன்று கட்டிகிட்டு இருக்காங்க போல இருக்குது, ஒரு காங்கிரீட் வீடு. தெங்கு மரடா போகிறதுக்கு வழியெல்லாம் இப்போ கிடையாது. முன்னாடி வந்து பழங்காலத்துக்கு முன்னாடி வந்து இங்கே இருக்கிற கிராம மக்கள்லாம் வந்து நடந்து போயிட்டு இருந்திருக்காங்க. இப்போல்லாம் வழி சுத்தமாக கிடையாதுன்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து இந்த மலையில், அதாவது kotagiri மலையோட கடைசி கிராமம்னு சொல்லணும்னா, அதாவது கிழக்கு பகுதியில் இருக்கிற கடைசி கிராமம் அப்படின்னு சொல்லணும்னா கண்டிப்பாக நம்ம சொல்லக்கூடிய கிராமம் இந்த samakkudal அப்படிங்கிற கிராமம் தான். அங்கே ஒரு வீடு இருக்குது. ஸோ இங்கே வீடாகிட்டு இருக்குதா? இதை நம்ம மேலேருந்து பார்த்தோமா, இங்கே ஏதோ ஒரு வீடு ஆகிட்டுருக்கு. நல்லா பெருசாகுது போல இருக்குது. காங்கிரீட்டெல்லாம் வந்து போட்டிருக்காங்க. அந்த இடத்துல ஏதோ ஒரு வீடு இருக்குது. அங்கே ஒரு வீடு தெரியுது. அதுக்கு அந்த பக்கம் ஆப்போசிட்டில் மலையெல்லாம் பெருசு பெருசாக தெரியுது. ஓ, வழி சுற்றி அப்படி தான் போகுது போல இருக்கு. இதுக்கு மேலே வழி காணோம். இவ்வளோதான் வழியா?
இந்த kotagiri மலையோட கடைசி கிராமத்துக்கு நம்ம இப்போ வந்திருக்கோங்க. samakkudal. samakkudal அப்படிங்கிற மலை கிராமம். ஏதோ சாமக்குடலுங்களா?
ஆமாங்க, ஆமாம், சாணம்.
சாமக்குடலாமா? இதான் கடைசியம்மா, இதுக்கு பின்னாடி இவ்வளோ வழி கிடையாதுங்களா?
இதுக்கு இல்லைன்னா வழி இல்லை.
இதான் கடைசி ஊருங்களா?
ஆமாம், இது கடைசி ஊர்.
சரிங்க. எத்தனை வீடு இருக்குமாங்க?
20.
20 வீடுங்களா?
ஆமாம்,
ஓ, இது மட்டும் தான் வீடுங்களா இல்லை கீழே இருக்குங்களாம்மா?
இதான் இங்கே கீழே இருக்குதுங்க.
கீழெல்லாம் இருக்குங்களா?
ஆமாம்
இதுக்கு அந்த பக்கம் வீடு இருக்குங்களாம்மா? அந்த பக்கம் கிடையாதுங்க.
ஆமாம், இருக்குதுங்க இருக்குதுங்க.
எதுங்கம்மா இருக்குங்களா?
ஆமாம்.
சரி.
இதே கீழே எல்லாம் சேர்த்து 20 வீடுங்களாம்மா?
ஆமாம், எல்லாம் 20 வீடு.
சரிம்மா. இதெல்லாம் காப்பி செடிங்களாம்மா?
ஆமாம், இதெல்லாம் காப்பி செடி. காப்பி, இது குருமிளகு.
காப்பி, இது குறும்புளங்களா?
ஆமாம்
இல்லை தோட்டம் எல்லாத்துக்கும் இருக்குங்களாம்மா?
ஆமாம், எல்லாம் சொந்தமாக.
சொந்தமாக தோட்டம் இருக்குங்களா? உங்களுக்கெல்லாம் இருக்குங்களாம்மா?
எங்களுக்கு இல்லை, எங்கள் அப்பாவுக்கு இருக்குது.
ஓ, நீங்களாம் இந்த ஊர் தானம்மா?
ஆமாம், எல்லாம் இந்த ஊர்.
எத்தனை வருஷமாக இந்த ஊர்லலாம் இருக்கீங்க?
நாங்கள் அது பாட்ட காலத்துல இருந்து இங்கே தான்.
பாட்டங்காலத்துலேருந்து இருக்கீங்களா?
ஆமாம்.
உங்களுக்கு தெரிஞ்ச எத்தனை தலைமுறை இங்கே இருக்கீங்க?
எங்களுக்கு தெரிஞ்சா எங்களுக்கு வந்து எங்கள் அப்பா ஒரு 4 முறை தெரிஞ்சிருக்கு.
ஆ, 4 தலைமுறை தெரிஞ்சிருக்கீங்க.
ஆமாம், நான் பிறந்து ஒரு 4 தலைமுறை பிறந்த.
ஓ சரிங்க. ஆ ம் ம். அதுக்கு முன்னாடி எத்தனை தலைமுறைன்னே தெரியாதுங்க.
அதுக்கு முன்னாடி எவ்வளோ ஆகுதுன்னு தெரியாது.
தெரியாது. ஆ சரிங்க.
ஆமாம், அது எங்கள் அப்பாவுக்கு தான் தெரியும்.
ம் சரி.
அவங்க தான் பாட்ட காலத்தில் இருந்து இங்கே இருந்திருக்காங்க.
ம் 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 ம்.
நாங்கள் வந்து எங்கள் பெரியப்பா சித்தப்பா அவங்க கீழே தான் தெரிஞ்சிருக்குது.
சரிங்க. சரி சரிங்க. ஓ ஓ ஓ.
ஆமாம்.
இங்கே எல்லாமே காப்பி மட்டும் தான். காப்பி, குறுமிளகு, இந்த பலாமரம் இது மட்டும் தான் இருக்குங்களாம்மா?
பலமரம் சைப்புரு இந்த மாதிரி தான் நம்ம இது தோட்டமே இதுதான்.
ஆ சரிங்க சரிங்க.
ஆமாம், எல்லாம் இருக்குதுங்க எல்லாம்.
தோட்டம் மற்றவங்களுக்கெல்லாம் சொந்த தோட்டம் இருக்குங்களாம்மா? இருக்குங்க.
ஆமாங்க.
எல்லாருக்குமே இந்த காப்பி தான் மெயின் வருமானமே காப்பி தான்.
ஆ காப்பிங்க. ஆ காப்பி.
காப்பி வந்து இந்த வருஷத்துக்கு ஒரு டைம் தான் சொல்கிறாங்க.
ஆமாம், காப்பி வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை தான்.
ஆ சரிங்க. எந்த சீசனுங்கம்மா?
இந்த சீசன் தான் இப்போ.
இந்த சீசன் தாங்களா?
ஆமாம், இப்போ வந்து பழம் எடுத்துட்ருக்காங்க.
சரிங்க. ஆ ஓ, இந்த பனி இறங்குற சீசன் தான் காப்பி வருங்களா?
ஆமாம், பழம் எடுத்து அதை அரைச்சி. ஆமாம், எல்லாம் காப்பி இந்த சீசன்.
ஓ சரிங்க. குறுமிளகுங்க எந்த சீசனுங்க?
குருமிளகுக்கு இன்னும் நாள் ஆகுதுங்க.
இன்னும் நாளாகுங்களா?
ஆமாம், அது வந்து இப்போ தான் எல்லாம் பிஞ்சு காய் வேறு, பூ வேறு, பிஞ்சு வேறு அப்படி இருக்குது.
ஓ சரிங்க. ம் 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 ம்.
அது 3 டைம் 3 இது விதமாக இருக்குது.
ஓ சரிங்க.
ஆமாம், ஏன்னா காப்பி வந்து இப்போ தான்.
சரி. பலாப்பழ சீசன்லாம் முடிஞ்சுச்சு. அது முடிஞ்சுச்சு.
அதெல்லாம் முடிஞ்சுச்சு. இப்போ எல்லாம் பிஞ்சு இறங்கி இருக்குது.
பிஞ்சு. ஆ ஆ. ஓ, மறுபடியும் திருப்பி ரெண்டாவது சீசன் வருங்களாம்மா?
டியூஷன் வர்றதுக்கு எல்லாம் பிஞ்ச.
ஓ ஓ சரி சரி. இந்த பக்கம் எப்படிங்க யானை தொல்லை அதெல்லாம் இருக்குங்களா?
ஆனை இருக்குது.
இருக்குங்க.
ஆமாம், ஆனை தொல்லை தான் பயங்கர தொல்லைங்க.
ஓ சரி சரிங்க.
ஆனால் மற்ற ஏரியாத்தில் கூட எப்படி இருக்குன்னு தெரியாது.
ஆ
ஆனால் இந்த ஏரியாத்தில் வந்து ஆனை வரும்.
ஆ ம் ம் சரிங்க.
நான் வந்தாலும் இங்கே வராது, அந்த காட்டு சைடே வந்துடும், அப்படியே போயிடும்.
ஓ ஓ ஊருக்குள்ளே வந்தெல்லாம் யாரும் தொந்தரவுலாம் பண்ணாது.
இந்த ஊருக்குள்ளெல்லாம் ஆனை தொல்லை இல்லை. அந்த மாதிரியெல்லாம் இல்லை, ஊருக்குள்ளே வராது.
ஓ ம் ம் ம்
அது அது அப்படியே வரும், அப்படியே போயிடும்.
ம் ம் ஓ ஓ ஓ ஓ ம் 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 ம்
அப்படியே வந்தாலும் அப்படியே போயிடும். ஆனால் இந்த சைடு இல்லை, இப்போ அளவுக்கு இல்லை. அப்பா அம்மா அப்படி தான், ஊருக்குள்ளெல்லாம் இல்லை. ஆனால் வெளியே போயிடும், வெளியே வரும்.
சரிங்க.
ஆனால் இங்கெல்லாம் இல்லை.
சரி சரி. யானை மட்டும் தான் இருக்குங்களாம்மா? வேறு ஏதாவதுங்க? கரடி அந்த மாதிரிலாம்
ஆனை எல்லாம் கரடி போ எருமை எல்லாமே இருக்குது.
எல்லாமே இருக்குங்க. இதுதான் இருக்குன்னு சொல்ல முடியாது.
எழுதி இதுவுமே இல்லைன்னு சொல்கிறது இல்லை.
ஆ இந்த காட்டுக்குள்ளே என்னென்ன இருக்கோ அத்தனை இருக்குது.
இந்த ஏரியாத்தில் வந்து அத்தனை பேர்லும் இருக்குது.
ஓ எருமை.
குரங்குல இருந்து இல்லை பொழுதானி குரங்கு துரத்து தொல்லை தான் ரொம்ப தொல்லை.
ஓ சரி, குரங்கு தொல்லை தான் ரொம்ப ஜாஸ்திங்கிறீங்க.
ஆமாம், அதுதான் ரொம்ப தொல்லை.
ஓ ஓ சரி சரி. பகல்லே வருங்களாம்மா யானை இந்த மாதிரி? நைட்டு மட்டும் தான் வருங்களா?
நைட்டு மட்டும் தான், பகலெல்லாம் இல்லை.
சரிதான். பகலில் தொந்தரவு இல்லை, போகலாம் வரலாம்.
அந்த மாதிரி தொந்தரவெல்லாம் இல்லை இங்கே.
ஆ ஆ இப்போ கீழே இந்த காப்பி செடியில் கீழே எது வரைக்கும் இருக்குங்கம்மா?
அது கீழே வரைக்கும் இருக்குது.
கீழே வரைக்கும் இருக்குங்களா?
ஆமாம்.
ஓ அது வரைக்கும்லாம் போய் இப்போ எடுத்தாங்கன்னா பகலில் யானை அதெல்லாம் கரடியெல்லாம் இருக்காதுங்க.
அந்த மாதிரியெல்லாம் இல்லைங்க.
ஓ ஆ நைட்டில் மட்டும் போக முடியாது.
பகல்லெல்லாம் இல்லை, நைட்டுக்கு வரும். ஆமாம், நைட்.
மற்றபடி பகல் எவ்வளோ தூரம் இருந்தாலும் போய் வந்து காப்பியெல்லாம் எடுத்துகிட்டு வரலாம்.
எவ்வளோ தூரம் போகலாம், போயிட்டு வந்துடலாம்.
ஓ சரி சரிங்க.
பகலுக்குள்ள தொல்லை இல்லை, நைட்டுக்கு மட்டும் தொல்லை தான்.
ஆ ஓஹோ.
ஆமாம்,
இதுக்கு அடுத்தபடியாக கீழெல்லாம் என்னம்மா இப்போ தோட்டம் இருக்குது, அதுக்கு அடுத்தபடி ஃபுல்லாக ஃபாரஸ்ட் தாங்களா?
அதுக்கு அந்த பக்கம்லாம் ஃபாரஸ்ட்டு. இது வந்து சுத்தமாக எல்லாமே பட்டை பூமி தான் இருக்குது.
சரிங்க.
அது ஒரு ரவுண்டு, அந்த ஃபாரஸ்ட்டு இது மாட்டுக்கு பவுண்ட்ரி கொடுத்து வச்சுருக்காங்க.
ம் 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 சரிங்க.
அந்த அளவுக்கு பட்டை பூமி இருக்குது.
ஆ ஆ ஓ ஹோ ஹோ சரிங்க.
அப்புறம் ஃபாரஸ்ட் அந்த பக்கம். ஆமாங்க.
இந்த தெங்கு மரடால இந்த பக்கம் போகிறதுக்கு வழி இருக்குங்களா?
ஆமாம், இந்த வழி தான் போகுது.
சரிங்க.
இங்கே போய் உள்ளூர் போய், உள்ளூர்லேருந்து காந்தி போய், காந்தியிலேருந்து மேட்டுப்பாளையம் போயிடலாம்.
ஆ ஓ நடந்து போகிற வழி தானே அது?
ஆமாம், இது நடந்தே போகலாம்.
அது வழியில் நான் போனேங்க. கீழே ஒரு காங்கிரீட் ரோடு பார்த்தோன்னா ஒரு அரை கிலோமீட்டர் நம்ம போச்சு அந்த வக்கண மரத்துலேருந்து.
ஆமாம், அது கீழே கோபி மட்டும் தான் இருக்குது.
அதுக்கு அந்த பக்கம் ரோடு இல்லை, கோபி மட்டும் தான்.
ஆமாம் ஆமாம், நடந்தால் போகணும்.
கோபினா நடந்து போகிற வழி மாதிரி. ஆ ஆ நடந்தால் போகணும்.
ஆமாம்.
ஆனால் இப்போலாம் போகிறாங்க வர்றாங்களா முதல்ல?
இப்போ போகிறாங்க.
பாட்டி இங்கெல்லாம் எத்தனை காலமாக இருக்கீங்க?
நம்ம போனதான் இங்கே, வாழ்கிறது இங்கே,
பிறந்தது இருந்தேங்க. ஆ
அவங்களாம் பாட்ட காலத்துலேருந்து இங்கே தான் இருப்பாங்க. இந்த பாட்டு
இங்கே தான் இருக்கிறோம். நம்ம பாட்டக்காலத்திலிருந்து இந்த மண் பூமி வாங்கி வச்சுக்கிறாங்க.
ஆ ஆ
அங்கே நம்ம வாழ்க்கிறத காடு செய்கிறோம், தென்னை வளர்க்குறோம், அதெல்லாம் செஞ்சுருந்தோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
இப்போ நம்ம நல்ல முடியாது, வீட்டில் உட்காந்துருக்குது.
முடியாது. ஆ எவ்வளோ வயசாச்சுங்க உங்களுக்கு?
வயசு 80 ஆச்சுது.
80 வயசாச்சுங்களா?
ஆமாம்.
சரி சரிங்க. வீட்டில் எல்லாம் ஐயா இருக்காருங்களா? ஐயா
ஐயா இருந்தார்.
அவர் இறந்துட்டாருங்களா?
நான் கோமனார் வீட்டில் தான் இருக்கிறேன்.
கொழுந்தார் வீட்டில் இருக்கீங்களா?
ஆ ம்.
சரி சரிங்க. பசங்களா பாட்டி?
பசங்களும் இல்லை, பிள்ளையும் இல்லை, பையனும் இல்லை, ஒன்றும் இல்லை, யாரும் இல்லை.
ஏ ஓ, யாரும் இல்லைங்களா?
நான் ஒண்டியமாக தான் இருக்கிறேன்.
ஆ
இந்த பிள்ளைக்கு நம்ம கொழுந்தனார் பிள்ளைங்க அவள் அப்பா வீட்டில் தான் இருக்குது.
ஆ. ஓ ஓ ஓ, சரி சரிங்க.
ஆமாம்.
இந்த ஊரில் இப்போ தானே எத்தனை வருஷமாக இந்த ஊரில் இருக்குங்க?
இந்த ஊரில் நமக்கே 80 ஆயிடுச்சு.
ஆ சரிங்க.
அதுக்கு மேலே எத்தனை வருஷம்னு நமக்கு தெரியுமா?
தெரியாது. என்ன 4 தலைமுறைன்னா பார்த்தோன்னா வந்து ஒரு 200 300 வருஷமெல்லாம் பார்த்தோன்னா தெரியும்.
ஆ, தெரியாது. ஆமாம். ஆ ஆ இருக்குது இருக்குது. ஆமாம் ஆமாம், இருக்குது.
அதுக்கு முன்னாடிலாம் தெரியாது. ஓ சரிங்க.
அது நான் பார்த்த காலத்துலேருந்து இருக்குது.
ஆ ஆ ஆ சரிங்க.
ஆமாம்,
இங்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா தெங்கு மரடெல்லாம் போகிறதுக்கெல்லாம் வழியாக இருக்குங்களா?
அதெல்லாம் இருக்குது.
ஆ
ஏன்னா இப்படி போனால் நடந்து போகணும் வண்டியில்.
ஆ ம் ஆ.
இப்படி மோட்டர் தட்டில் போனால் வண்டியில் போகல.
நீங்களாம் முன்னாடி போயிருக்கீங்களா அந்த மாதிரி?
நான் போயிருக்கிறோம். நாம் இப்போலாம் எங்கேயும் போகல.
இப்போ போக முடியாது பாட்டி, சின்ன வயசில் நீங்களாம் போயிருக்கீங்களா?
அது சின்ன வயசுலலாம் போகல.
ஆ
நான் பெருசாகி போயிருக்கிறோம்.
ஆ
நமக்கு சொந்தக்காரெல்லாம் அங்கே இருக்கிறாங்க, போயிருக்கிறோம்.
ஆ ஆ
இப்போ நம்ம அவுட் சைடு பார்க்குறது இல்லை, அவங்க வர்றதும் இல்லை.
ஆ ம்.
நாம் நம்ம அளவுக்கு இருக்கிறோம்.
சரி சரி சரி.
ஆ,
ஓ சரி சரி, உட்காருங்க பாட்டி, உட்காருங்க உட்காருங்க. ஆ.
உட்காரலாம். விசேஷம் என்ன?
எதுங்கம்மா?
நீங்கள் என்ன?
நாங்கள் காரமடையிலேருந்து வர்றோம்மா.
சரி.
இந்த கிராமத்தை சுற்றி பார்க்கலாம் வந்தேன்.
ஆ, பார்த்துக்கோங்க.
vakkanamaram வந்திருந்தாங்க.
ஆ
சரி, இந்த samakkudal தான் கடைசி ஊருன்னு சொன்னாங்க.
ஆமாம், நம்ம அப்படிதான் கடைசி. இன்னும் போனால் உள்ளே தான் போகணும்.
ஆமாம், இதுக்கு அந்த பக்கம் உளியூர் தான் போகணும்.
ஆமாம்.
உளியூர் வந்து நடந்து போகணும்னு சொன்னாங்க உள்ள.
ஆ, நடந்து போனால் இப்படி தான் தடை போகணும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
நடந்தே போகணும். ஆ, வண்டியில்.
வண்டி இல்லை, நடந்தெல்லாம் போகிறாங்க இப்போல்லாம் இல்லைங்க?
ஆமாம். அது இப்போ யாரும் போகிறாங்கோ?
போகிறதில்ல. ஆ ஆ.
இப்போ யாரும் போகிறதும் இல்லை, அவங்க வரதும் இல்லை.
ஓ, அவங்களும் வர்றதில்ல.
அவங்க வரதில்லை, நம்ம போகிறதில்லை.
ஓ ஓ ஓ.
ஏதோ ஒரு சோழி இருந்தால் அவங்க வருவாங்க, நம்ம போகலாம்.
ஆ ஆ. ஓ ஓ ஓ.
இல்லாட்டி போகிறது.
இல்லாட்டா போகிறதில்ல வர்றதில்ல.
ஆமாம்.
ஓ சரி சரி.
எதுனா ஏதோ ஒரு சாவு, ஒரு சாமி, இந்த மாதிரி அவங்க செஞ்சால் போகிறாங்க, இங்கே செஞ்சால் வருவாங்க, இல்லாட்டி ஒருத்தர் போகிறது.
ஆ. ம் ம் ம். ஓ ஓ. ஆ ஆ. ம் ம் ம்.
ஆ
மற்றபடியில் பார்த்தீங்கன்னா அதிகமாக போகிறதில்ல வர்றதில்ல.
ஆஹா, அதெல்லாம் போகல.
ஓ.
முன்னே மொத்தம் சந்தைக்கு போகிறாங்க, சிறுமுகம் சந்தைக்கு போகிறாங்க, இவங்க போகிறாங்க, அவங்க வருவாங்க.
ஆ. ஓ, முன்னாடி சிறுமுக சந்தைக்குள்ள இதில் நடந்து போயிருக்காங்களா?
ஆ, நடந்தே போயிட்டு வந்துடுவாங்க.
ஓ ஓ ஓ. நீங்களா போயிருக்கீங்களா?
நாங்களும் போயிருக்கிறோம்.
ஆ
நமக்கு நடக்கிற அளவுக்கு நல்லா உடம்பு நல்லா இருக்கிறோம், எல்லாம் போயிருக்கிறோம்.
ஆ. சின்ன வயசுல போயிருக்கீங்க.
ஆமாம்.
ஆ ஆ.
இப்போ முடியாது.
இப்போ முடியாது, இப்போ முடியாதுங்க.
நான் இப்போ எங்கேயும் போகிறதில்லை.
அதான் முன்னாடியெல்லாம் போயிருக்கீங்க, வந்திருக்கீங்க இதிலலாம்.
ஆ, முன்னாடி போயிருக்கிறோம், வந்திருக்கிறோம்.
ஆ ஆ.
இப்போல்லாம் நம்ம எங்கேயும் போகிறதில்லை.
ஓ சரி சரிங்க.
நம்ம எங்கேயும் போகக்கூடாதுங்கிறாங்க.
ம்.
நீ நடக்க முடியாது, நீ உட்காரக்கெல்லாம் பேசாமல் இருங்கிறாங்க.
நடக்க முடியாதுங்க. ஆ ஆ. சரி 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 சரி.
அதனால இருக்குது. ஆ
இல்லை யானையெல்லாம் வருதுங்களா?
ஆனை வருது.
வருதுங்க.
ஆ, ஆனை வருது, புலி வருது, குரங்கு வருது, எல்லாம் வருது, எல்லாம் வருது.
ஆ ஆ ஆ. எல்லாமே வருது. யானை, புலி, கரடி எல்லாம் வருது.
ஆ, எல்லாம் வாங்கி வருது.
ம்.
ஆனால் நம்ம ஒரு தொந்தரவு பண்ணுறது இல்லை.
ஓ ஓ சரி.
அவங்க வர பிறக்க டைம் வர்றாங்க, சாப்பிட்டா திடீர்னு வர மாட்டாங்க, ஏதோ ஒரு நாள் வருவாங்க.
ஓ ஆ ஓ ஓ சரிங்க.
ஆமாம், அதிகமாக வருவாங்க தினம்.
பலாக்காய் சீசனில் தான் அதிகமாக வருவாங்க. ஆ ஆ சாப்பிட்றதுக்காக பலாப்பழம் தான் கிடைக்கணும், சாப்பிட்றதுக்காக வருவாங்க.
ஆமாம். ஆ அதனால தினம் வருவாங்க.
ஆ ஆ
இப்போ ஏதோ வாரத்துக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் வருவாங்க, இல்லாட்டி வர மாட்டாங்க.
ஓ ஓ ஓ ஓ
இங்கே சாப்பாடுக்கு இல்லையே, அதனால வரதில்லை.
ஆ சாப்பிட்றதுக்கில்ல. ஆ நல்லா பெரிய வயிறுங்களே, அவ்வளோ பெரிய வயிறுக்கு சாப்பிட்றதுக்கு வேணும் இல்லைங்க. ஆ நிறைய கிடைக்குதுன்னா வருவாங்க.
அதனால இப்போ வர மாட்டாங்க.
ஆ ஆ
ஏதோ வாரத்துக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் வந்து அப்படியே சுற்றி பார்த்து போயிடுவாங்க.
ஓ ஓ ஓ சரி சரி சரி. கரடி எல்லாம் இருக்குங்க, அதெல்லாம் வருதுங்க, எல்லாம் வருதுங்க.
எல்லாம் இருக்குது, எல்லாம் ஜாதி வருது.
சரி சரி. எல்லா ஜாதியும் வருது.
ஆமாம், எல்லாம் வருது.
மிருக ஜாதி என்னென்ன இருக்குது அத்தனையும் வருது. சரி சரி சரி.
ஆனால் ஆளை தொந்தரவு பண்ணுறது.
ஆள்லாம் தொந்தரவு பண்ணதில்ல.
ஆஹா.
ஆ நீங்களும் தொந்தரவு பண்ணுறதில்ல, அதுவும் உங்களுக்கு தொந்தரவு பண்ணுறதில்ல.
ஆமாம், இவங்க வந்தால் இந்த பையங்க கொஞ்சம் துரத்துவாங்க, அவங்க போயிடுவாங்க.
ம் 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 ம்
எல்லாத்தையும் ஆளெல்லாம் ஒரே தொந்தரவு பண்ணுறதில்ல.
ஆ ஆ
நம்ம பாட்டக்காலத்திலேருந்து இந்த இடத்துலையே இருக்கிறோம்.
ஓ சரி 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 சரி.
ஆமாம்.
அப்போ இருந்து இப்போ வரைக்கும் எந்த ஒரு தொந்தரவு பண்ணுறதில்ல.
ஓஹா ஆஹா, அவன் தொந்தரவு இல்லை, நமக்கும் தொந்தரவு இல்லை.
அவங்களும் வந்தாலும் தொந்தரவு பண்ணதில்ல, நீங்களும் தொந்தரவு பண்ணுறதில்ல. ம் சரி சரி சரி. சரிங்க பாட்டி, நல்லா பாட்டி. அப்படியே அந்த பக்கம் பாட்டு வரேங்க.
ஆ பார்த்துக்கலாம்.
அம்மா வரேங்கம்மா.
ஆ சரிங்க.
சரி.
எத்தனை வீடு இருக்குமாங்க?
ஒரு 20 வீடு இருக்கு.
20 வீடு இருக்குங்களா?
ஆமாம்.
இந்த இது மட்டும் தான் வீடுங்களா இல்லை கீழே தான் இருக்குங்களாம்மா?
அங்கே கீழே இருக்காங்க பாரு.
இங்கே கீழே அங்கே இருக்குங்களா? ஓ, இதுவோ இந்த லைனு இந்த லைனு இந்த கீழே இதெல்லாம் சேர்த்து 20 வீடுங்களா?
அவ்வளோ. அந்த லிஸ்ட் தான் கடைசி.
இதுதான் கடைசிங்களா?
ஆமாம்.
ஓ சரி. உங்கள் பேருங்கம்மா?
வடிகி.
வடிக்கிங்களா?
ஆமாம்.
ஓ சரி. உங்களுக்குலாம் என்ன தொழிலுமாங்களா?
நான் உடம்பு சரியில்லைன்னு வீட்டில் இருக்கிறேன்.
வீட்டில் உடம்பு சரியில்லை வீட்டில் இருக்கீங்களா? தோட்டம்லாம் இருக்குங்களா உங்களுக்கு?
தோட்டம் இருக்குது.
என்ன இருக்குமா தோட்டத்தில்?
அந்த பக்கம் இருக்குது.
என்ன இருக்குங்க தோட்டத்தில்?
காபி, பஞ்சி, குருமிளகு இருக்குது.
ஆ ஆ ம் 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 சொந்தமாக தோட்டம் இருக்குங்களா? பட்டா பூமிங்களா?
பட்டம் தான் அந்த.
பட்டா தாங்க. ஆ, காப்பி குறுமிளகு பஞ்செல்லாம் இருக்குங்களா?
ஆ
ஓ சரிங்க. இதோட முடிஞ்சுங்களாம்மா கடைசி?
ஆ அந்த பக்கம் வீடோட கடைசி.
இதோ கடைசி. சரி சரிங்க. இது வந்து ரோடு இதோட முடிஞ்சுங்களாம்மா? இதுக்கு அந்த பக்கம் ரோடு கிடையாது.
இல்லை, இதோட கடைசி.
இதுதான் ரோடு கடைசி, கோத்தகிரியோட கடைசி இதுதான்.
இதுதான் கடைசி.
சரிங்க. இதுக்கு அந்த பக்கம்லாம் போகிறதுக்கு நடந்து போகிறதுக்குலாம் வழியெல்லாம் இருக்குங்க உங்களுக்கு?
அந்த பக்கம் போகிறேன்னா நான் அடுத்து நடந்து போனோம்.
நடந்து போகணுங்க. ஓ, இல்லை நடந்து போகிற வழியெல்லாம் இருக்குங்களா?
அது இப்போல்லாம் யாரும் போகிறதில்ல.
ஆ ஆ ஆ முன்னே இருந்திருக்கு, இப்போல்லாம் யாரும் போகிறதில்ல.
இப்போல்லாம் போகிறதில்ல.
ஓ சரி சரிங்க. முன்னாடிலாம் போயிருக்காங்க.
முன்னாடி போயிருக்காங்க.
எங்கே முன்னாடி உள்ளே போனால் என்ன ஊர் இருக்குமா? இது பக்கம் போனால் நடந்து போனால்
அந்த பக்கம்லாம் ஊரெல்லாம் இல்லை.
ஊர் இல்லைங்களா?
இல்லை,
தெங்கு மரடாலாம் சொல்லியிருக்காங்க, அதில் இதில் போக முடியாது.
அதில் இதில் போக முடியாது.
ஆ ஆ பஸ்ஸில் போனதா?
பஸ்ஸில் போனாதான். ஆமாம், இதுலாம் நடந்து போக முடியாது.
ஓ, இதிலலாம் நடந்து போகிற வழியில் இல்லை. ஓ சரி சரி. உங்களுக்கெல்லாம் பசங்கம்மா
ரெண்டு பொட்டை பிள்ளை இருக்கு.
இங்கே தான் இருக்காங்களா?
ஆமாம், இங்கே தான் இருக்குது.
ஓ, கட்டி கொடுத்தாச்சுங்களா இல்லை இல்லைங்களா?
ஒன்று காட்டி கொடுத்தாச்சு, ஒன்று அங்கேயே இருக்கு.
ஓ ஓ சரி சரி. ஓ, இங்கே தான் இருக்காங்களா? சரி சரி. இல்லை யானையெல்லாம் இருக்குங்களாம்மா?
நைட்டு கூட வந்து போச்சு.
நேற்று நைட்டுங்களா?
ஆமாம்,
ஓ சரிங்க. டெய்லி வருதுங்களா?
டெய்லியிலே நைட்டு வந்தது, அப்படியே போயிடுச்சு.
ஆ ஆ ஓ சரி சரிங்க. இந்த பக்கம் கீழெல்லாம் ஃபுல்லாக வருங்களா?
ஆமாம்.
இந்த பக்கம்லாம் வீடு முன்னாடியெல்லாம் வருங்களாம்மா? இந்த பக்கம்லாம் வீடு முன்னாடிலாம் வராதுங்க.
இல்லை, கீழே வந்துட்டு அப்படியே போயிடும்.
ஓ, கீழே மட்டும் தான்.
ஆமாம் ஆமாம்.
கீழே அப்படியே வந்து அப்படியே போயிருங்க. ஆளுகளாம் தொந்தரவு பண்ணுமாங்களா?
இல்லை, அப்படியே போயிடும்.
இல்லை. ஓஹோ. யானை வேறு என்ன இருக்குங்க?
காட்டெருமை, ஆமாம், கரடி, பன்னி எல்லாம் தான் இருக்குது.
காட்டெருமை. ஆ ஓ, எல்லாமே இருக்கு.
எல்லா ஜாதியும் உண்டு.
எல்லா ஜாதியும் உண்டு. என்ன இருக்குன்னு கேட்கக்கூடாது, எல்லா ஜாதியும் இருக்கு.
ஆமாம், எல்லா ஜாதியும் உண்டு.
ஓ சரிங்க. ஆனால் ஆளுங்களாம் எந்த மிருகங்களும் ஆளுகளாம் ஒன்றும் பண்ணதில்லை, தொந்தரவு பண்ணதில்லை.
பண்ணாது.
ஆ ஆ ஒரு செலவு வாங்கணும், மளிகை வாங்கலாம், எங்கே போகிறீங்கம்மா?
அது இங்கே வண்டி வண்டியாக கொண்டு வராங்க.
வண்டிலேயே கொண்டு வந்துடுறாங்களா?
வண்டிக்கு கொண்டு வராங்க.
எல்லாம் எங்கள் ஊருக்காரங்க தான் வராங்கன்னு நினைக்கிறேன். காரமடைக்காரங்க தான் வண்டி நிறைய வருதுன்னு கேள்விப்பட்டேன்.
இங்கே கொண்டு வராங்க, அங்கேயும் வாங்குறாங்க.
ஆ ஓ, அது போக வேறு ஏதாவது செலவு வாங்கணுன்னா இப்போ சோலூர் மட்டும்.
சோல்ட்ரு மட்டும் போனோம். ஆமாம்,
ஓ, இப்போ பஸ்ஸெல்லாம் கிடையாது, எப்படிங்கம்மா போவீங்க?
வண்டி பிடிச்சிட்டு போகிறாங்க.
வண்டி பிடிச்சிட்டுங்களா? ஓ, வண்டி இருக்குங்களா? வாடகை வண்டி பிடிச்சி போகிற மாதிரி.
ஆனால் வாடகை தான் கொடுத்துட்டு போனோம்.
ஓஹோ, ஒரு ஆளுக்கு எவ்வளோங்க வாடகைங்க போனீங்கன்னா?
100 ரூபா.
100 ரூபாங்களா?
தனி பிடிச்சா 1000 ரூபா கேட்குறாங்க.
ஒரு வண்டி தனியாக பிடிச்சா 1000 ரூபா. ஆ,
நாங்கள் ஒருத்தர் போகிறோன்னா ஒரு 100 ரூபா கொடுத்துட்டு மேலே 100 கீழே 100 கீழே.
மேலே ஏறுறதுக்கு 100, கீழே இறங்குறதுக்கு 100.
ஆமாம், சோல்ட்ரு மட்டத்துக்கு.
எங்கே இந்த சோலூர் மட்டம் வரைக்கும். ஓ ஓ ஓ, அதாவது நீங்கள் சொல்கிறது வந்து ஒரு 10 பேர் ஒட்டுக்கா சேர்ந்து போனாங்கன்னா 100 ரூபா.
ஆமாம், ஆனால் கொஞ்சம் பரவாயில்லை.
ஆ, இது தனியாக எடுத்து போனோன்னா ஒரு ஆளுக்கு வண்டிக்கு 1000 ரூபா. ஓ ஓ ஓ,
தனி வாடகை. இல்லைன்னா 100 ரூபா தான் கொடுத்துட்டு போகணும்.
ஆ ஆ. இப்போ ஞாயிற்றுக்கிழமை ஏதாவது மளிகை வேறு ஏதாவது வாங்கணுன்னா பார்த்தீங்கன்னா வண்டி பிடிச்சி ஒட்டுக்கா போயிட்டு வாங்கிட்டு வந்துடுறாங்க.
ஆ ஆமாம்.
அப்போ ஒரு ஆளுக்கு போகிறதுக்கு 100 ரூபா, வர்றதுக்கு 100 ரூபான்னு சொல்கிறீங்க.
ம்.
ஓ, இப்போ உடம்பு சரியில்லை மற்றதெல்லாம் எப்படிம்மா போகிறீங்க வருவீங்க?
என்ன ஆஸ்பத்திரின்னா வண்டி தான், வண்டி தான் பிடிச்சி
வண்டி தான். எங்கே பக்கத்தில் எங்கே ஹாஸ்பிட்டல் இருக்குங்க உங்களுக்கு?
கீழ்கோத்தகிரி போகிறாங்க.
கீழ்கோத்தகிரி தான் போகணுங்களா? கரிக்கூரில் ஹாஸ்பிட்டலுங்களா?
இல்லைன்னா சோல்ட்ரு மட்டத்தில் போனால் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி இருக்குது, அங்கே தான் போகணும்.
ஆ ஆ, கரிக்கூரில் அங்கே இல்லைங்களா?
அங்கே இல்லை.
ஹாஸ்பிட்டல் இல்லை. ஓ, கீழ்கோத்தகிரியில் நான் சொல்ல மட்டும் தான் போகணும்.
ஆமாம்,
ஓ, வேறு எங்கேயும் ஹாஸ்பிட்டலில் கிடையாது.
இங்கெல்லாம் எங்கேயும் கிடையாது.
ஓ ஓ, சரி சரி சரி, நல்லதும்மா. அப்படியே முன்னாடி பாட்டு வந்து முன்னாடி பக்கம் வரல கொஞ்சம் பார்த்துட்டுங்க கிளம்புறாங்க.
சரி சரி.
சரி, நல்லதும்மா. ஓ,
ஆ.
ஹாய், உங்கள் பேர் என்ன?
ரங்கநாதன்.
ஆ,
ரங்கநாதன்.
ரங்கநாதனா? ஓகே, என்ன படிக்கிறீங்க?
மூணாவது.
மூணாவதா? எந்த ஸ்கூலு?
பங்களா படிக்க.
பங்களா படிக்கல? ஆ, ஸ்கூல் படிக்கிறீங்களா? நல்லா படிப்பீங்களா? ஆ, உங்கள் மிஸ்ஸு பேர் என்ன? டீச்சர் பேர்? டீச்சரா வாத்தியாரா?
அதியார்.
வாத்தியாரா? பேர் என்ன?
ரகு.
ரகுவா? நல்லா சொல்லி கொடுப்பாரா? ஆ, நல்லா படிப்பீங்க நீங்கள். டெய்லி எப்படி ஸ்கூலுக்கு போகிறீங்க? பஸ்லையா ஜீப்பா?
ஜிப்பு.
ஜீப்லையா? யார் கூட வருவாங்க? நீங்களே போவீங்க? ம், சரி, ஓகே, டாட்டா. ஏன் வராங்க வராங்க அம்மா, வராங்கம்மா. சரி, இதான் வந்து kotagiri மலையோட கடைசி மலை கிராமம் samakkudal.
இங்கே சுற்றி இருக்கிற அநேகமாக நிறைய கிராமங்களை பார்த்து முடித்தாச்சு. இப்போ வந்துன்னு கொக்கோடு அப்படிங்கிற ஒரு கிராமத்தை மட்டும் இங்கேருந்து போய் பார்த்துட்டு கிளம்ப வேண்டியதாங்க. டைம் வந்து இப்போ கரெக்டாக 2 மணி. மேக்ஸிமம் வந்து இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா 3 மணி, அதிகபட்சமாக 4 மணிக்கெலாம் வெளியே போயிடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா எப்போ வேணால் இங்கெல்லாம் யானை வரும், எதுவும் வந்து ரோட்லேயே வரும், டூ வீலரில் போகிறது சேஃப் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம டூ வீலரில் தான் வந்திருக்கோம். பார்க்கலாங்க, போய் பார்ப்போம். கொக்கோடு வந்து அப்படியே லைட்டாக ஒரு கிளான்ஸ் பார்க்க முடியும்னா பார்த்துட்டு இங்கேருந்து அப்படியே கிளம்பலாம். சப்போஸ் சரியாக பார்க்க முடியலன்னா அடுத்த வாரம் வந்து பார்த்துக்கலாம். அடுத்து ஒரு நல்ல வீடியோ பதிவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி.